கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்வுகளை மாற்றுகிற இறைவன். ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர் பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தான் சாக வேண்டுமென பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும். நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல. இறைவனுடைய கிருபையினால் பலமாக பயன்படுத்தப்பட்ட எலியா இறைவாக்கினர் கூட ஒரு கட்டத்தில் சோர்ந்து போனார். ஏனென்றால் நாட்டை ஆட்சி செய்த ஆகாப் என்ற ராஜாவின் மனைவி யேசபேல் என்பவள் தன்னுடைய பாகால் தெய்வத்தை வழிபட்டவர்களை கொன்று போட்ட எலியாவிடம் ஆள் அனுப்பி எலியாவை கொன்று விடுவதாகச் சொன்னாள். அவளுடைய அந்த வார்த்தையினால் எலியாவுக்குள் பயம் உண்டாகி மனச்சோர்வு உண்டானது. ஆகவே உயிர் தப்பி பிழைப்பதற்காக வனாந்தரத்திற்கு ஓடிப்போய் யாருக்கும் தெரியாத ஓரிடத்திலிருந்து ஒரு சூறை செடியின் கீழ் அமர்ந்து கொண்டு, ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று மன்றாடினார். ஆண்டவர் தம்முடைய தூதரை அனுப்பி எலியாவை பலப்படுத்தினார். அன்பானவர்களே, இன்று நீங்களும் எலியாவை போன்று ஏதாவது ஒரு பிரச்சனை நிமித்தம் சோர்ந்து போய் காணப்படலாம். சோர்ந்து போகாதீர்கள். பிசாசானவன் நமக்குள் பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்மை சோர்ந்து போக பண்ணலாம். எதை கண்டும் பயப்படாதீர்கள். நம்முடைய இறைவன் சோர்ந்து போகிறவருக்கு பலன் கொடுக்கிற இறைவன். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதை மாற்றி நமக்கு விடுதலையை தருவார். அன்பு இறைவா, நாங்கள் சோர்ந்து போகின்ற நேரத்தில் எல்லாம் எங்கள் சோர்வை நீக்கி எங்களை பலப்படுத்தி உமக்காய் எழுந்து பிரகாசிக்க உதவி செய்யும் இறைவா.
ஆமேன்.